11ஆம் வகுப்பு சிறுமிக்கு பாலியல் தொல்லை, தமிழக வெற்றி கழக நிர்வாகி கைது. தமிழகத்தில் சமீப காலமாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் என்பது அதிகரிச்சே வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கூட மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்படுவது அதிர்ச்சி தருகிறது. குறிப்பாக பள்ளிகளில் ஆசிரியர்களே மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பது வேலியே பயிரை மேய்ந்தது போல் பெற்றோர்கள் மத்தியில் கலகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதாவது தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கடத்தூர் அருகே 11ஆம் வகுப்பு மாணவிக்கு சுதாகர் என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரில் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர் தமிழக வெற்றி கழகத்தின் தருமபுரி மாவட்ட நகர செயலாளர் என்பது தெரிய வந்தது. மேலும் அவரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர்.